Dandruff என்பது மிகவும் பொதுவான ஒரு பிரச்சனைதான். ஆனால் அதை சரி செய்வதற்கு வீட்டிலேயே இருக்கும் சில எளிய இயற்கை மருத்துவ முறைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதலில், தயிர் ஒரு சிறந்த காளான் எதிர்ப்பு சிகிச்சை. குறைந்த அளவு தயிரில் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து நன்றாக கலந்து தலைத்தோலில் மட்டும் தடவுங்கள். இது தலைப்புச் சொறியை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் தலைத்தோலில் இருக்கும் அரிப்பையும் குறைக்கும். அடுத்தது, பத்து வேப்பிலைகளை எடுத்து நீரில் கொதிக்க வைத்து தண்ணீர் குளிர்ந்த பிறகு அந்த தண்ணீரால் தலையை கழுவுங்கள். வேப்பிலையில் இருக்கும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் தலைப்புச் சொறியை உருவாக்கும் காளான்களை இயற்கையாக அகற்றும். இதோடு தேங்காய் எண்ணெய் மற்றும் கற்பூரத்தின் கலவையும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் ஒரு சிட்டிகை கற்பூரத்தை சேர்த்து தலைத்தோலில் மெதுவாக தேய்த்து மசாஜ் செய்யுங்கள். இது தலைத்தோலின் வறட்சியை குறைத்து தலைப்புச் சொறியை விரைவாக குறைக்கும். ஒரே ஒரு மருத்துவ முறையை மட்டும் பயன்படுத்தினால் போதாது. வாரத்தில் இரண்டு முறை தொடர்ந்து பின்பற்றுங்கள். இதோடு தலை கழுவும் போது அதிகம் சூடான தண்ணீரை தவிர்க்க வேண்டும். மைல்டு ஷாம்பு மட்டுமே பயன்படுத்துங்கள். உணவில் கூட மாற்றங்கள் முக்கியம். அதிக அளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும். வைட்டமின் இ நிறைந்த உணவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து பின்பற்றினால் தலைப்புச் சொறி பிரச்சனை படிப்படியாக குறையும். தலைத்தோல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மாறும்.